முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
கேடுகட்ட தருதலைகளை கூட வச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்சி நடத்திட்டு வந்து உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த மாநாடு நடத்துவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான பாப்புலர் ஆஃப் இந்தியாவை ஆதரித்து SDPIன்னு சொல்லிட்டு அதோட அரசியலமைப்பு கட்சி கூட்டம் நடத்தும். அதனால மதக்கலவரம் வராது. இவங்க வந்துட்டு அந்த விடுதலை சிறுத்தை தமிழ் அந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி விடுதலை சிறுத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்வலம் போகிறாங்க, கையிலெல்லாம் கத்தி வாளோடு சுற்றிட்டு போனாங்க. அதில் உங்களுக்கு ஜாதி கலவரம் அதெல்லாம் வராது. இந்து முன்னணி வந்து கண்ணீர் அஞ்சலி கூட்டமோ இல்லை கண்டன ஆர்ப்பாட்டமோ இல்லை இந்த இப்போ பகல்காமில் வந்து பலியான உயிர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது. திருச்செந்தூர் கோயிலில் ஒருத்தர் செத்தாங்க, பழனி கோயிலில் ஒருத்தர் செத்தாங்க, தொடர்ச்சியாக செத்தாங்க பக்தர்கள். நீ வர்ற 1000 2000 பக்தர்களை காப்பாற்ற வக்கில்லை, உனக்கே அதை பற்றி கவலை, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ பேசாமல் இருந்தால் போதும். இதில் என்னென்னா காவல்துறை வந்து இவ்வளோ கேவலமாக போனது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆட்சியை பார்த்துருக்கோம். இந்த ஆட்சியில் பாருங்கள், எது நடந்தாலும் முதல்ல வந்து அரசு அதிகாரி தான் வெளியே வந்து குரல் கொடுப்பாங்க. நம்ம இந்த கமிஷனர்லாம் பார்த்தீங்கன்னா பேசாம திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர்னு போட்டுடலாம் காவல்துறையில் உள்ளவங்களெல்லாம். ஏன்னா இவங்க பதில் சொல்ல அவங்க வந்து முன்னாடி பதில் சொல்லிடுறாங்க. இடஒதுக்கீடு வச்சு தான் அந்த இதுக்கு எலெக்ஷன் ஜெயிச்சார் இவர் திருமாவளவன். உனக்கு ஜாதி பிடிக்காது, நான் ஜாதி கட்சி கிடையாது, அப்புறம் ஏன் பொது தொகுதியில் நிற்க வேண்டியதானே, நீ ஏன் தனி தொகுதியில் போய் நிற்கிற, அங்கே வேறு யாரும் நின்றுட்டு போட்டும். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நான் தான் அப்பான்னு சொன்னார் தமிழக பஞ்சாயத்து முதல்வர். இவர் அப்பான்னு சொன்ன நேரமாக என்னன்னு தெரியல, 4 வயசு குழந்தைலேருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த அப்பனுக்கு வந்து ரோசம் சூடு சொன்ன எதுவும் வரவே இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்கண்ணா.
ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க. தமிழகத்தில் இப்போ முருகர் மாநாடு நடத்த வேண்டியதற்கான அவசியம் என்ன?
முருகன் மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு காரணம் இல்லை, 1000 காரணம் வரிசையாக சொல்லிட்டு வரலாம். இந்த இந்து விரோத திமுக அரசு ஆட்சிக்கு வந்தோம்னா ஆயிரக்கணக்கான கோயிலை இடிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் மலைக்கு மேலே போயிட்டு மாமிசம் சாப்பிட்டாங்க. அப்போ நம்ம கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த மலையை வந்து மசூதிக்கு சொந்தமானது, வக்பு வார்டுக்கு சொந்தமானது அப்படின்னாங்க. அப்போ பேசாமல் இருந்த அரசியல்வாதிகள், இந்த முருகன் எனக்கு முப்பாட்டுன்னு சொல்கிற சைமன் என்கிற சீமான், இப்போ முருகர் மேலே திடீர்னு பற்றூரில் அல்லையிலே அமைச்சர் சேகர் பாபு, நம்ம தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர் ஸ்டாலின், இவங்கெல்லாம் வந்து அப்போ குரல் கொடுக்கவே இல்லை. சு வெங்கடேசன் அவர் நேற்று சொல்லியிருக்காரு, பரங்குன்றம் என்றால் 3000 ஆண்டுகளுக்கு பழமையான மலை.
நீங்கள்
அமித்ஷா வந்து 1000 ஆண்டு மலை எப்படி சொல்லுன்னு அமித்ஷா கண்டிச்சார். ஏன்டா அறவே கிடையாது. அவர் அவன் இவன் சொன்னான்ல, முஸ்லீம் சொல்லும்போது சொல்ல வேண்டியது தானே, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகர் மலை இது எப்படின்னா முஸ்லீம் சொந்தமாகும்னு கேட்டிருக்க வேண்டியது தானே. அப்போ இந்த மாதிரி அலங்கோலங்கள்லாம் இருக்கும் பொழுது அப்போ நம்ம வந்து இதை முருகர் மாநாடு வந்து நடத்தாமல் எப்படி செய்கிறது? இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆட்சி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கற்பூர் கூட்டம்னு சொல்லிட்டு கந்தசஷ்டி கவசத்தை இழிவாக பேசினவனை கூப்பிட்டு இது கூட வச்சு ஃபோட்டோ எடுத்தது தான் தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர் ஸ்டாலின். அவர் வந்து முருகரே இழிவாக பேசின கந்தசஷ்டி கவசங்கிறது வந்து ஒவ்வொரு இந்துக்கும் வந்து உயிர் நாடி மாதிரி இது எப்படி வந்து பகவத்கீதை கிறிஸ்தவருக்கு பைபிள், முஸ்லீம் இது குரான் அப்படின்ற மாதிரி இந்துக்களுக்கு பகவத்கீதை, நம்ம ராமாயணம், மகாபாரதம் அது வந்து கந்தசஷ்டி கவசமும் ஒன்று. அப்போ அந்த கந்தசஷ்டி கவசத்தை இழிவாக பேசணும்னு கூட வந்து ஃபோட்டோ எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உனக்கு முருகர் மேலே அவ்வளோ ஆர்வம் இருக்குது. இந்த இவர் அலுவலக அமைச்சர் சொல்கிறாரு இது வந்து ஆன்மீக ஆட்சி அப்படின்றாரு. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து திராவிட மாடல் ஆட்சின்னாங்க. அதுக்கு முன்னாடி பேசும்போது அதுக்கு முன்னாடி கருணாநிதிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்துக்கள் வந்து அதாவது கோயிலுக்கு போனதுக்காண்டி சிவாஜியை கட்சி விட்டு நீக்கின கட்சி தான் இந்த கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து திமுக உறுப்பினராக இருந்து அவருக்கு ஏதோ பொறுப்பு கொடுத்துருந்தாங்க, பதவி கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தாருன்ட்டு கதைக்காக நீக்கினாங்க. இன்றைக்கி அப்படி இப்படி வாங்கி என்ன ஆகுதுன்னா ஆன்மீக ஆட்சி அப்படின்னு நிற்கிது. அப்போ இந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேடம் போடும் இந்த வேடதாரிகள், இவர் சேகர்பாபதிலே சொல்லுவார் ஒரு டைம் பேசும்போது, முருகர்களின் இது பக்தர்களின் அரோகரா கோஷம் வந்து முதல்வரை மறுபடியும் பதவியில் அமர்த்தும் அப்படின்ட்டு. இங்கே உட்காந்தா முருகர் வந்து மறுபடியும் வந்து பதவியில் அமர்த்துன்ட்டு அது சொல்லுவாங்க. பனை மரத்தில் ஒரு குத்து.
இல்லை, இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் இவ்வளோ குறைய சொல்கிறீங்க.
ம்
நீங்கள் 5வது ஆண்டில் இந்த மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இந்த 3-4 ஆண்டுகளில் நடத்தியிருக்கலாம்ல நீங்கள்.
ஏன் இல்லை, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி வந்து இவங்களுக்கு இல்லை இல்லை அதான் உங்களோட, ஏன்னா உங்களோட பார்வை அப்படி இருக்குது.
அப்போ இங்கே ஏதோ ஒரு அரசியல் இருக்க போய் தான் நீங்கள் அதை முன்னெடுக்கிறீங்க.
ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி வந்து 5 வருடங்களுக்கு ஒரு
இல்லை, என்னுடைய பார்வையில் அது கேள்வியாக முன்வைக்கிறாங்க.
இல்லை இந்த திராவிட இல்லைன்னா இந்த 200 ஊபிஸு இல்லை இந்த முரசொலி படிக்கிற கூட்டம் இவங்களுக்கு வந்து இது ஒரு அப்படி தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதை பார்த்து பார்த்து உங்களுக்கு அப்படி ஒரு கேள்வி வந்துருச்சு உங்களுக்கு. ஏன்னா இந்த கேள்வி வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஏற்கனவே ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி துக்ளக் படிக்கிறவங்க வந்து இதை கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த முரசொலி படிக்கிற கூட்டம் இப்படி தான் கேட்கும். நீங்கள் அதை தான் நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா இந்து முன்னணி வந்து திடீர்னு இன்றைக்கி தான் மாநாடு நடந்துச்சு, இல்லை இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடத்தி அதே போல் எலெக்ஷன் வரும்போது நடத்திருந்துச்சுன்னா இந்த கேள்வி கேட்கலங்க. ஆட்சி எலெக்ஷன் நடக்கும்போதெல்லாம் கேட்குறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்து முன்னணி 5 வருடங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தும். 5 வருடம் முடியும் போது, போன 5 வருஷம் முடியும் போது வந்து கொரோனா வந்துருந்துச்சு. 2 வருஷம் கொரோனா. அந்த கொரோனா காலகட்டத்தில் மக்களை வந்து துன்புறுத்த வேண்டாம், நம்ம சைடு நம்மளும் துன்புறுத்த வேண்டாம், மக்களை வந்து ஃப்ரீயாக விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மாநாடத்தில். மறுபடியும் 5 வருடம் முடிச்சு 10வது வருடம் இது மாநாடு வந்து எங்களுடைய மாநாடு, இது 8வது மாநாடு. இதுதான் முதல் மாநாடு தான் நீங்கள் கேள்வி கேட்கலாம். இது அரசியலை நீங்கள் மையப்படுத்தி கேட்குறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது
அதை ஏன் மதுரையில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நடத்தணும்? ஏற்கனவே திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏங்க கோயம்புத்தூர் அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்லேயே இல்லை
அதை இந்து முன்னணி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்குதோ?
அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நாங்கள் எங்கே நடத்துகிறோம் எங்கள் கூட்டம் வரும். இந்த முருக பக்தர் மாநாடு மதுரையில் பண்ணாதான் முருக பக்தர், திருச்செந்தூரில் பண்ணால் முருக பக்தர் வரமாட்டாங்களா? இல்லை பழனியில் பண்ணால் வரமாட்டாங்களா? ஏன் திருத்தணியில் பண்ணால் வரமாட்டாங்களா? எங்கே பண்ணாலும் முருக பக்தர் வருவாங்க. ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. கோயம்புத்தூரில் பண்ணோம் இதுக்கு முன்னாடி மாநாடு, அதுக்கு முன்னாடி திண்டுக்கல்லில் பண்ணோம்.
அதுக்கு முன்னாடி இங்கே கரூரில் பண்ணியிருக்கோம். அப்போ எங்களுக்கு அந்த சரௌண்டிங் மக்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசையிலேருந்து வந்தால் நடுவில் இருக்கணும் அப்படின்னு ஒரு இடத்த பார்ப்போம். அதனால் மதுரையில் வச்சுருக்கோம். நீங்கள் மதுரை, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பயம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கணும், நமக்கு இப்படி அசிங்கப்பட்டுமே. இந்த ஆட்சியாளருக்கு என்ன பயம்னா, திருப்பரங்குன்றம் இருக்கணும் செருப்படி பட்டாங்க. அந்த திருப்பரங்குன்றம் மலையை எடுக்கும் பொழுது வந்து அதை தடுக்கிறதுக்காண்டி எவ்வளோ முயற்சி பண்ணி முடியாமல் போய் என்ன சொல்ல, இது ஓப்பனஸாக தான் செருப்படி பட்டாங்க இந்த ஆட்சியாளர்கள். அதனால் அந்த பயத்தில் இது மறுபடியும் வந்துட போகுது.
இல்லை, மத நல்லிணக்கம் கருதி அவங்க வந்து எல்லா மதத்துக்கும் அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றத சேகர்பாபு அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார்ல.
ஏங்க, நீங்கள் மத நல்லிணக்கம் பேணுறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கருப்பர் கூட்டம்ட்டு கந்தசஷ்டி கவசம் இழிவாக பேசினவொடனே நீ கூட வச்சிருக்கக்கூடாது. அவன் வந்து நீ கூட கூப்பிட்டு தோளில் கை போட்டு பொன்னாடை போத்துறீங்க. ஆண்டாள் தாயார் இழிவாக பேசின வைரமுத்து தான் கூட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. கூம்பா இருந்தால் அது வந்து மசூதி, சிலுவை இருந்துச்சுன்னா சர்ச்சு, ஆபாச பொம்மைகள் நிறைஞ்சிருந்தா இந்து கோயில்னு சொன்ன பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனும் கூட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இந்து மதத்தை எவன்லாம் இழிவாக பேசினானோ, நம்ம ஆ ராசா இந்து பெண்களை விபச்சாரிகள்னு சொன்னான், அவனை உங்கள் இதில் கூட வச்சுட்டு இருக்கீங்க. சைவம் வைணவத்துக்கு வந்து எவ்வளோ அருவருப்பான ஒரு இதை கொடுத்தார் அமைச்சர் பொன்முடின்ட்டு, அவரை கூட வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி கேடுகட்ட தருதலைகளை கூட வச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்சி நடத்திட்டு வந்து உங்கள்கிட்ட இருந்து நான் வந்து இப்போ வந்து இந்த மாநாடு நடத்துறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
அதுக்கும் அனுமதி மறுத்ததாக சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றம் வரையும் இந்து முன்னணி போயிட்டு போராடி இருக்கீங்க.
ஆமாம், இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணால் அனுமதி கிடையாது. எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்? மேற்கு வங்காளத்தில் வந்து பெண்களை வந்து ஒரு முஸ்லீம் வந்து ஒரு 17 வருஷம் என்னமோ வச்சிருந்து இது பண்ணால் அங்குள்ள அந்த பகுதியில் உள்ள எல்லா பெண்களையுமே வந்து துன்புறுத்தலாம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. அங்குள்ள பெண்கள் இந்துக்களை வந்து வெட்டி கொன்னாங்க அந்த மம்தா பானர்ஜி ஜெயிச்ச உடனே. அப்போ இந்துக்கள் படுகொலைகளை கண்டித்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதுக்கு அனுமதி கிடையாது. வங்காளதேசத்தில் இந்துக்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாங்க, நிறைய பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, உலகமே கண்டிச்சு அதை. ஆனால் இங்கே நம்ம கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. சரி, கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி வேண்டாம், கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும் அதுக்கு அனுமதி கிடையாது.
மத கலவரத்தை உண்டாக்கிடுவீங்களோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறாங்க.
எப்படி மேற்கு வங்காளத்தில் உள்ள பெண்களை வந்து கற்பழிக்கிறாங்கன்னு சொல்லி கதறி எழுந்தால் மதக்கலவரம் வந்துடும். இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான பாப்புலர் ஆஃப் இந்தியாவை ஆதரித்து SDPIன்னு சொல்லிட்டு அதோட அரசியலமைப்பு கட்சி கூட்டம் நடத்தும், அதனால மதக்கலவரம் வராது. இவங்க வந்துட்டு அந்த விடுதலை சிறுத்தை தமிழ் அந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி விடுதலை சிறுத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்வலம் போகிறாங்க, கையிலெல்லாம் கத்தி வாளோட சுற்றிட்டு போனாங்க, அதில் உங்களுக்கு ஜாதி கலவரம் அதெல்லாம் வராது. இந்து முன்னணி வந்து கண்ணீர் அஞ்சலி கூட்டமோ இல்லை கண்டன ஆர்ப்பாட்டமோ இல்லை இந்த இப்போ பகல்காமில் வந்து பலியான உயிர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது. அதுக்கு தடை மீது தான் பண்ணி. அதனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்துன்னா இந்த சொல்லுவாங்க, குதிரை வந்து கொல்லுனா வாயை திறக்கும், கடிவாளனா வாயை மூடிக்கும்பாங்க. அதே போல் இந்த தமிழக பஞ்சாயத்தில் முதல்வர் ஸ்டாலின் வந்து இந்துன்னு சொன்னால் வாயை மூடிப்பார், முஸ்லீம் கிறிஸ்டின் சொன்னால் ஆண் வாயை திறந்து பார்ப்பார். அவர் மட்டும் இல்லை, அவரோட அமைச்சர்களும் அப்படித்தான்.
முருகருக்கு மாநாடு எடுத்த கட்சி அவங்க, உங்களுக்கு முன்னாடி அவங்களே எடுத்துட்டாங்க.
ஓ அப்படிங்களா? அந்த மாநாட்டில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் கவுன்லாம் போட்டு நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்களாம் முருக பக்தர் அவங்க ஊரில்.
ஏன் அவங்களை கூட்டு போயிட்டு முருகர் பக்தர் அந்த அழகு கூத்த சொல்ல வேண்டியதானே? இல்லை நெத்தியில் திருநகுங்குமம் பூச சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் அவங்க விருப்பம்.
ஊரை ஏமாத்த நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு வந்து முருக பக்தர் மாநாடு, நீ உண்மையிலே முருக பக்தர் மாநாடு இருக்கணும். இந்த மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும், இந்த மாநாடு பெற்றா அந்த மாநாடு பெற்றான்ட்டு.
இல்லை, முருகரை போய் பார்க்கணுன்னா அழகு குத்தணுன்ற விதிமுறைகள் எதனா இருக்கா என்ன?
முருகரை போய் பார்க்க அழகு குத்த வேணாம். முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்தாங்கல்ல, நீங்கள் அவங்களை ஒருத்தர் யாரும் அழகு இந்த மாதிரி கருப்பு சட்டை நானும் இந்த ஆட்சி வந்ததுக்கு பாருங்க, இலவச, அதாவது உங்களுக்கு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பொங்கல் ஹராம், தீபாவளி ஹராம், இந்து பண்டிகைலாம் ஹராமு. ஆனால் இந்து பண்டிகைகளுக்கு வந்து இலவச இனாம் ஏதாவது கொடுத்தா முதல்ல போய் வாங்குற முஸ்லீமாக தான் இருக்காங்க இங்கே. அது தமிழ் பஞ்சாயத்து கரும்பு கொடுத்தாலும் அதான் வாங்க. உனக்கு தான் ஹராம் ஆச்சு, தூக்கி போட்டு போக வேண்டியது என்ன, ஏன்டா கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே? அங்கேயே போய் நின்றுட்டு இருக்கீங்க.
சரி, இவங்க முருகருக்கு மாநாடு எடுத்திருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அங்கேயும் இவங்க தான் கூட்டு நிப்பாட்டி வச்சிங்க. நீங்கள் பொங்கலுக்கு எப்படி கரும்பு கொண்டு முஸ்லீம் கையில் கொடுக்குறீங்களோ, இப்போ முருகபக்தர் மாநாடு முஸ்லீம் கூட்டி முன்னாடி உட்கார வச்சிருந்தீங்க. பேப்பரே பார்த்து உலகமே சிரிச்சு அதை பார்த்து உங்களுக்கு மட்டும் தெரியாமல் போயிருக்கு அந்த இது. அப்போ யார் முருக பக்தர்? குல்லா போட்டுட்டு இல்லை இந்த இது மேலே பர்தா போட்டு வரவங்க முஸ்லீம் முருக பக்தரா?
அப்போது இஸ்லாமியர்கள் ஹிந்து கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை கும்பிட்டா பிரச்சனை கிடையாதுங்க. கோட்டைஸ்வரன் பெட்டில் வந்து குண்டு வச்சாங்களே, அவங்கள தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூர்ல 1998 குண்டு வெடிப்பு நடத்தின வந்து ஆதரிச்சாங்க, அவங்கள தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் முஸ்லீம்கள் வந்து நான் என்ன சொல்றேன்னா, சிலை வழிபாடு சிற்கு ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே உள்ள முஸ்லீம்கள் வந்து ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப நல்லவங்கன்னு என்ன செஞ்சுருக்கணும்? ஏப்பா நீ இப்படிலாம் சொல்லாதப்பா, நாங்களும் வந்து அந்த கடவுளை வழிபடுறோம்பா, இல்லை நாங்களும் அங்கே போவோம்பான்ட்டு சிற்கு ஒழிப்பு மாநாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தும் போது இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு ஜமாத்தில் கண்டன தீர்மானமாக நிறைவேற்று. மற்றதுக்கெல்லாம் சொல்கிறீங்களா, பத்துவா அறிவிக்கிறீங்களா, இதுக்கு அறிவிக்க வேண்டியது தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் எல்லாருமே நல்லவங்க, ஒரு சிலர் மட்டும்தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு சிற்கு ஒழிப்பு மாநாடு எதுக்காக நடத்துனாங்க? இந்து கோயிலுக்கு வாசலில் போய் கட்டி வச்சாங்க சிலை ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யா நடத்துகிறவன் வந்து இப்போ இவனாக பயங்கரவாதியாக இருந்துட்டு போட்டும், நீ அதில் இருக்கிறவன் தானே, உன் மதத்தை சார்ந்தவன் தானே, நீ வெளியே வந்து குரல் கொடுக்க வேண்டியது தானே. நான் வந்து முருகன்
அழைப்பு கொடுத்துருப்பாங்க, அந்த மாநாட்டில் அவங்க பங்கேற்றிருப்பாங்க. இப்போ நாளைக்கு ஹிந்து முன்னணிக்கு வந்து ரம்ஜானுக்கு அழைப்பு கொடுத்தா போய் பங்கேற்க தயாராக இருக்காங்களா?
நம்ம ஏன் பங்கேற்கணும்? எனக்கு நீ ஓன் பண்டிகை நீ கொண்டாடு, ஏன் பண்டிகை நான் கொண்டாடுறேன். நான் விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு விநாயகரை கொண்டு வந்து உன் மசூதியில் அல்லாஹ் ஓடி போயிடுவான்னு சொல்லிட்டு போலீஸ்ட்டு சொல்லி அங்கே தடை போடுறியே நீ எப்படி உங்களுடைய மத நிலையை பயண முடியும்? இந்த போன வாரம் பாருங்க, பன்றியை வந்து பலியிட்டு சாமி கும்பிடுறது வந்து ஒரு பெரிய எல்லா சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயம் தமிழகத்தில் கொண்டாடுற ஒரு வழக்கம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆலாங்காயத்தில் அந்த சம்பவம் நடந்தது.
அங்கே வந்து ஒரு அருந்ததி இவ்வளோத்துக்கு குரல் கொடுக்க வேண்டியவன் திருமாவளவன், அவன் பேசாமல் இருக்கான். ஒரு பட்டியலின சமுதாயம் இந்த கீழே உள்ளவங்க வந்து பண்டிகையை கொண்டாடுறாங்க. அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பன்றின்னு சொல்கிறாங்க. திருப்பூர் சைடு போனீங்கன்னா ஒரு சமுதாய மக்கள் வந்து கொம்பன்பாங்க.
இல்லை, அது எஸ்டிபிஐ தடை கோரியிருந்தாங்க.
நான் தடை கோரியிருந்தேன். அதான் அது வந்து என்னென்னா, பன்றியை கொண்டா வந்து அவங்க மதத்தை இழிவுபடுத்துறது தான் தடை வேணுமா? ஏன்டா நீ அடுத்த ஒரு போன வாரம் பக்ரீத்து கொண்டாடினியே, அப்போ யாரை கொண்டுட்டு இருந்த? இந்துக்கள் கடவுளாக நினைக்கிறது. இந்த இவன் சொன்னான் பாரஜித் ஒரு முறை சொல்கிறான், கடவுளையே தின்றவன் நான் அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் கடவுளாக வணங்குறவன தான் நீ வந்து கொண்டுட்டு இருக்க, நீ பன்றியை கடவுளாக கொண்டாடுறியா? எஸ்டிபி இந்த முஸ்லீம்கள் சொல்கிறேன் கொண்டாந்து சரி, எங்கள் நான் கடவுளாக கொண்டாடுறவங்களுக்கு கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அது பிடிக்காது, நீ விட்டு பேசாமல் போக வேண்டியதானே. அப்போ அதுக்கு இந்த அரசாங்கம் கூட துணை போச்சு, பன்றியை கொல்லக்கூடாதுன்னு. அந்த பன்றியை பலி கொடுக்குற வேண்டியவர் வந்து கைது பண்ணி வச்சிருந்துச்சு. அதை பன்றியை கொலை வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருந்துச்சு. இந்த பன்றிக்கு இது வந்து பலி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு முழுக்க எல்லா சமுதாய மக்களும் செய்வாங்க. நீங்கள் மதுரையை தாண்டிங்கன்னா கருப்பும்பாங்க, அதை திருப்பூர் கோயம்புத்தூர் சொல்லியிருந்தீங்கன்னா கொம்பன்பாங்க. பன்றி உள்ள பேர் இது. இது வந்து எல்லா சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயம் பன்றியை வந்து இது பண்ணுவாங்க. நீ அதுக்கே வந்து தடை போடுற, எதுக்காக தடை போடுற? அது வந்து பெரும்பான்மை முஸ்லீம்களுக்கு இருக்கிற தேசமாக? நான் ஒரு பாகிஸ்தானில் தான் சொல்லலாம் பன்றியை நீ வந்து பண்ணக்கூடாது. நான் இருக்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கேன், இங்கே இந்துக்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். இங்கேயே இந்த நிலைமை, இவ்வளோ பேர் இருக்கும்போது இந்த நிலைமைன்னா, இந்த மாதிரி முருக பக்தர் மாநாடு நடத்தி நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு வந்து இந்த மாதிரி முருக பக்தர் மாநாடு நடத்தி நாங்கள் வந்து இந்துக்களுக்கு உண்மையை சொல்லாம மட்டும் எங்கள் நிலைமை என்ன ஆகும்?
இல்லை, பெங்களூரில் நடந்த சம்பவம் முருகர் மாநாட்டில் நடந்துடக்கூடாது, அந்த ஒரு எச்சரிக்கையின் காரணமாக தான் வந்து இந்த அனுமதிக்கெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோன்றத காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்கல்ல.
சரி
நாங்கள் கேட்குற கேள்வி கூட அவங்க சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்றாங்க.
சரி, அப்போ நம்ம நீங்கள்
ஒரு இடத்துல 20,000 பேர் பங்கேற்கிறாங்கிறாங்க, ஒரு இடத்துல 5 லட்சம் பேர் பங்கேற்கிறாங்க, பதிலே ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்களா?
பதிலை சொன்னால் உடனே வந்து சிறப்பான ஏற்பாடு பண்ணி கொடுத்துட போகிறீங்களா? இப்போ நான் 5 லட்சம் பேர் வர்றேன்னு சொல்கிறோம், உடனே தமிழக காவல்துறையினுடைய முழு இதையும் ஃபோர்ஸையும் இறக்கி தமிழக பஞ்சாயத்தில் முதல்ல வந்து எல்லாரையும் எல்லா அமைச்சர்களையும் வரிசையாக அனுப்பி அவங்களுக்கு வந்து சரியான வழி பாதுகாப்பு வழியெல்லாம் செஞ்சு கொடுத்துட போகிறாரா? எல்லா வழியும் சேர்த்து சரியான பாதையை அமைச்சு கொடுத்துட போகிறாரா? இல்லை சரியான பாதுகாப்பு கொடுத்துட போகிறாரா? உனக்கு இருக்கிற அந்த கோயிலில் திருச்செந்தூர் கோயிலில் ஒருத்தர் செத்தாங்க, பழனி கோயிலில் ஒருத்தர் செத்தாங்க, தொடர்ச்சியாக செத்தாங்க பக்தர்கள். நீ வர்ற 1000 2000 பக்தர்கள் உன்னை காப்பாற்ற வக்கில்லை, உனக்கே அதை பற்றி கவலை? அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ பேசாமல் இருந்தால் போதும். உன்னால் வந்து கூட்ட
அப்போ எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இந்து முன்னணி அதை
இந்து மணி சமாளிச்சுக்க, நீங்கள் ஒன்றும் சமாளிக்க வேணாம். நீங்கள் வந்து தேவையில்லை, அவங்களோட கடமையை செஞ்சால் போதும்.
காவல்துறை பாதுகாப்பு உங்களுக்கு தேவையில்லை.
உங்களை யாரும் பாதுகாக்க கூடாது. உங்களோட கடமை என்ன அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, எங்களை தொல்லை பண்ணாதீங்க. நீங்கள் உதவி பண்ணலாம், அப்புறம் உபத்திரம் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன் நான். இதில் என்னென்னா காவல்துறை வந்து இவ்வளோ கேவலமாக போனது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆட்சியை பார்த்துருக்கோம். இந்த ஆட்சியில் பாருங்கள், எது நடந்தாலும் முதல்ல வந்து அரசு அதிகாரி தான் வெளியே வந்து குரல் கொடுப்பாங்க. நம்ம இந்த கமிஷனர்லாம் பார்த்தீங்கன்னா பேசாம திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர்னு போட்டுடலாம் காவல்துறையில் உள்ளவங்களெல்லாம். ஏன்னா இவங்க பதில் சொல்ல அவங்க வந்து முன்னாடி பதில் சொல்லிடுறாங்க. கள்ளச்சாராயத்தை செத்து போயிட்டாங்க அப்படி சொல்லும் பொழுது காவல்துறை பதில் சொல்ல வரல, கலெக்டர் வந்து பதில் சொல்ல கள்ளச்சாராயத்தில் சாவலை அப்படின்றாரு. அதே போல் எந்த குற்றச்சாட்டு வச்சாலும் அவங்க சொல்கிறாங்க, இவங்க வந்து நிற்கிறாங்க, முன்னாடி நிற்கிறாங்க, அரசு அதிகாரி வந்து நிற்கிறாங்க. ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டேன் தெரியல எனக்கு. 5 வருஷம் முடிஞ்ச உடனே அரசியல்வாதிகள் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த 2026 தேர்தலில் தோத்த உடனே அரசியல்வாதிகளும் வீட்டில் போய் உட்கார போகிறாங்க. இந்த அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் வீட்டில் போய் உட்கார போகிறாரு. இந்த அதிகாரிகள் பின்னாடி அவங்க வீட்டில் போய் உட்காந்துப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒரு அண்ணா அறிவாலயத்துலேருந்து வேலை வாங்கி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல எனக்கு.
இல்லை, அந்த அறுபடை வீடு அதை அமைச்சு 10 நாட்கள் வந்து அந்த வழிபாடு நடத்துகிற இது வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த இடத்துல அதிக சத்தங்கள் கூடிய ஒலிகளெல்லாம் நீங்கள் வந்து எழுப்புறீங்கன்ற ஒரு இதுவும் வந்து கோர்ட்டில் வாதமாக வச்சுருந்தாங்கல்ல.
அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா புறவழிச்சாலை. மதுரைக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. புறத்து ரொம்ப வெளியே இருக்குது. மதுரைக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வெளியே இருக்குது ஒன்று. ரெண்டாவது அது வந்து தனிநபரோட இடம். நான் பொது இடத்துல அரசாங்க
அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பாதிக்கப்படுறாங்க இதனால்.
அங்கே அக்கமத்தில் பார்த்திங்கன்னா பனைமரம் தான் இருக்குது.
அங்கே வந்து பார்க்க சொல்லுங்கள். சுற்றி பனைமரமும் முள்ளுவேலியும் தான் கிடக்குது. அதை நாங்கள் சமப்படுத்தி மறுபடியும் வந்து முள்ளுவேலி, இப்போ இந்த கருவேல மரம் அகற்றணும்னு சொல்லுவாங்க, இவங்க அகற்ற போகிறதே கிடையாது. எப்படி வந்து நிலத்துக்கு கேடு கருவேல மரமோ அதே போல் தமிழகத்துக்கு கேடு திராவிட கட்சிகள். இன்றைக்கி அந்த மாநாடு நடத்தும் போது கருவேல மரத்தெல்லாம் அகற்றிடுவோம். மாநாடு முடிஞ்ச உடனே தமிழகத்துக்கு கேடுன்னு திராவிட கட்சி தானாக அழிஞ்சு போயிடும். அந்த பயம்தான் அவங்களுக்கு.
மக்களை பதற்றத்தோடு வச்சுக்கிறதுக்கு தான் இந்த முருகர் மாநாடு ஏற்படுத்தியிருக்காங்கன்றத திருமாவளவன் அவர்களும் பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு மதவாத மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையான முருக பக்தர்கள் அதுக்கு போக மாட்டாங்க.
அதான் இந்த மாநாடு நடத்துவதனால் திருமாவளவன் கண்டிப்பாக பதற்றம் இருக்கும். ஏன்னா பட்டியலின சகோதரர்கள் வந்து இதுவரை ஏமாற்றி சரக்கு மிடுக்கு அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஒரு அந்த எப்படி சொல்கிறது, படித்து முன்னேறான்னு சொல்கிறது இப்போல்லாம் கட்ட பஞ்சாயத்து இது பண்ணுறா, அங்கே பண்ணுறா, இதை பண்ணுறான்னு சொல்லிட்டு சரக்கு நம்ம மிடுக்காரன்னு சொல்லி ஒரு சமுதாய மக்களே வந்து படிக்கிறதுக்கு அனுப்பாமல் அவங்க சீரழிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மக்கள் வந்து இப்போ முருக பக்தர் மாநாட்டுக்கு வருவாங்க. வரும்போது இங்கே நடக்கிற விஷயம், இங்கே பேசுகிற விஷயம் இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க வந்து அடுத்த நபர் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா இவங்க பின்னாடி போக மாட்டாங்க. அதனால் அவருக்கு அந்த பதற்றம். நம்முடைய தொண்டர்களோ நம்முடைய மக்களும் அங்கே போனாங்கன்னா திரும்பி நமக்கு மறுபடியும் வந்து நமக்கு கோஷம் போட மாட்டாங்க, நமக்கு இந்த பிளாஸ்டிக் சேர் கூட இல்லாமல் பண்ணிடுவாங்க இவங்க. அதனால் அவருக்கு பதற்றம் இருக்கும். சேகர் பாபுக்கும் அதே பதற்றம் இருக்கும். ஏன்னா நம்ம தான் முருகபக்தர் மாநாடு நடத்தணும், இப்போ இது நடத்தணும்னா எது உண்மையான முருகபக்தர் மாநாடு உலகமே தெரிஞ்சுக்கும், உண்மையான அறிவுள்ளவனு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அது வந்து கொத்தடிமை அதுக்கு தெரியாது, மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. அந்த பதற்றம் அவங்களுக்கு உண்டு. அதனால் இந்த முருகபக்தர் மாநாடால் பாதிக்கப்படுது யாருன்னா இந்து பேரை சொல்லி ஏமாத்தினவன். அங்கே அதாவது என்ன சொல்ல, ஜாதி இந்துக்கள் ஜாதி இருக்குது, ஜாதி பிடிக்காது. ஆனால் இந்து ஜாதியை வச்சு தான் இடஒதுக்கீடு வச்சு தான் அந்த இதுக்கு எலெக்ஷன் ஜெயிச்சார் இவர் திருமாவளவன். உனக்கு ஜாதி பிடிக்காது, நான் ஜாதி கட்சி கிடையாது, அப்புறம் ஏன் பொது தொகுதியில் நிற்க வேண்டியதானே, நீ ஏன் தனி தொகுதியில் போய் நிற்கிற, அங்கே வேறு யாரும் நின்றுட்டு போட்டும். அப்போ இந்த மாதிரி பேசிட்டு அங்கே வந்து இதை பேசுவாங்க. அதனால் இந்த மாதிரி நபர்களுக்கு அந்த லெட்டர் பேடு கட்சி 1-2 MLA, 4-5 MP, 2 சீட்டு, ஒரு MP, 2 சீட்டு எம்பிக்கு கட்சி அடகு வைக்கிற இந்த அரசியலை வைத்து பிழைப்பு நடத்தும் அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக பதற்றம் இருக்கத்தான் செய்யும்.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எப்போ அழைப்பு கொடுக்க போகிறீங்க இந்து முன்னணி சார்பில்?
நம்ம அவர்கிட்ட டேட் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அவர் பதில் சொல்லவே இல்லை இது வரைக்கும். அதான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த குதிரைகிட்ட போயிட்டு கொள்ளு
வந்தாலே அரசியல், வரலாலே அரசியல் பண்ணுவீங்க.
நாங்கள் ஏங்க இப்போ நான் உங்களை கூப்பிட்றதுக்கு நான் கேட்பேன், எல்லாரையும் கூப்பிட்டுட்ருக்கோம், எல்லா அமைச்சருக்கும் அழைப்பு கொடுத்துட்ருக்கோம், எல்லாரையுமே இது பண்ணிகிட்ருக்கோம். இந்த முருகை பகுதி என்னது முருகன் முப்பாட்டம் சொன்ன சீமானுக்கும் அழைப்பு கொடுத்துட்டு வந்திருக்கோம், எல்லாருக்கும் அழைப்பு. உனக்கு ஏன் வலிக்குது கூப்பிட்டு நாங்கள் வந்து கேட்குறோம்ல. இப்போ இந்து முன்னணி சார்பாக மாநில நிர்வாகிகள் சொல்கிறாங்க, முதலமைச்சர் பார்க்க தேதி சொல்லுங்கள், நேரம் சொல்லுங்கன்ட்டு கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு பயம். என்ன பயம்னா எங்களை பார்த்து பயம் இல்லை, அவங்களுடைய எஜமானர்கள் இருக்காங்க, பிச்சை போட்ட எஜமானர் இருக்காங்க, அவங்கள பார்த்து பயம். எப்போ நீ அவனை சந்திச்சுன்னு கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தில் எங்களை பார்க்க பயப்படுறாங்க, எங்களுக்கு அனுமதி தரமாட்டேங்கிறாங்க அவங்க.
சென்னை தாம்பரம் பக்கத்தில் 13 வயசு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அரசு விடுதியிலேருந்து அந்த பெண்மணி இந்த சம்பவத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கொலை சம்பவங்களும் அரங்கேற்றிக்கிட்டு இருக்குது கொங்கு மண்டலத்திலலாம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நான் தான் அப்பான்னு சொன்னார் தமிழக பஞ்சாயத்து முதல்வர். இவர் அப்பான்னு சொன்ன நேரமாக என்னன்னு தெரியல, 4 வயசு குழந்தையிலேருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த அப்பனுக்கு வந்து ரோசம் சூடு சொன்ன எதுவும் வரவே இல்லை. நீ வந்து இதில் சமூக வலைதளங்களை தப்பாக பேசினா உடனே குண்டர் சட்டம் போடுறது, தூக்கி கொண்டு பாண்டிச்சேரியில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வர்றது, கோவாவில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருதுன்னு போகிறேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகமாகட்டும், இல்லைன்னா நேற்று அந்த 3 நாளைக்கு முன்னாடி அந்த 13 வயசு குழந்தைக்கு நடந்ததாகட்டும், இதுலேயும் பாருங்க குற்றவாளியை காப்பாற்ற இந்த அரசு முயற்சிக்குதே தவிர குற்றவாளி ஞானசேகரனே அப்படி தான் கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க, ஜெயிலு காவல்துறை நிலையத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, அப்புறம் விட்டுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் தான் மக்கள்லாம் பொங்கி எழுந்தோன்னு தான் கொண்டு போய் அரைச்சாங்க. இவனுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா ஒரு 13 வயசு பொண்ணு ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்ததுக்கப்புறம் மருத்துவர்கள் தகவல் பேர்லாம் கைது போலீஸே உள்ளே வருது. அப்போ அந்த விடுதியில் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு விடுதியில் இருக்க ஒருத்தருக்குமா தெரியாது? விடுதியில் உள்ள கூட இருக்க அந்த மாத்தி இவர் காவலாளி குற்றவாளி மாத்தியூ, மற்றவனுக்கு யாருக்குமே தெரியும்.
இல்லை, விடுதி பெண் காப்பாளர் அவரும் எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சார்
நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் வெக்கமாக இல்லையா வெளியே சொல்கிறதுக்கு, அசிங்கமாக இல்லை? இதில் வந்து ஒரு பெண் வந்து சின்ன குழந்தைய அழுதுட்டு ஏமா அழுகுறேன்னு கேட்டால் சொல்ல போகுது, எனக்கு கன்னத்தில் அடித்தான் கில்னா அப்படின்னு சொல்ல போகுது. அந்த பெண் அவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கா. கால் ரெண்டையும் முறுக்கும் போது அங்குள்ள ஒருத்தருக்குமா சத்தம் கேட்டிருக்காது? ஒரு காலை உடைக்கும் போது சத்தம் கேட்கல, இன்னொரு காலை உடைக்கும் போது சத்தம் கேட்டிருக்காது. சரி, அவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு அந்த குழந்தைக்கு, போய் நீ கேட்டிருக்க மாட்டேன் என்னம்மா நடந்துச்சு ஏமா நடந்துச்சுன்ட்டு. நீ ஹாஸ்டலுக்கு கொண்டு என்ன கொண்டு சேர்க்குற? தப்பு பண்ணால் காவலாளியாக இருக்கட்டும், ஹாஸ்டல் விடுதி நிர்வாகம் என்ன சேர்த்துருக்குது, கீழே விழுந்துட்டா அப்படின்ட்டு.
கீழே.
அப்போ விடுதி நிர்வாகம் யாரை காப்பாற்ற நினைக்குது? உண்மையிலே மாத்திய மட்டும்தான் குற்றவாளியா, இல்லை வேற யாரும் கூட இருக்கீங்களா? அங்குள்ள எல்லா குழந்தைகளையும் விசாரிக்கணும், எல்லாரையுமே வந்து தண்டனைக்கு உள்ளாக்கணும். அந்த விடுதியில் உள்ள சம்மந்தப்பட்ட எல்லாருமே தண்டனை. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, கள்ளச்சாராயம் காய்ச்சினானா எஸ்பி இடமாற்றம் பண்ணு, கலெக்டரை இடமாற்றம் பண்ணு. இது ஒரு பகுதியில் வந்து கொலை தொடர்ந்து 4 கொலை நடந்துச்சா எஸ்பி இடமாற்றம் பண்ணு, மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்ணு. இதுக்கெல்லாம் ஆணி வேறு யார்? முதலமைச்சர். நீ ராஜினாமா பண்ணிட்டு போ, இல்லை நீ வேற யார் கனிமொழி இருக்காங்க அவனுக்கு கொண்டு வச்சுட்டு போயினா அடிக்கடி பெண்ணியம் பேசுகிற, சமதர்மம் பேசுகிற, இந்த தப்புக்காண்டி இந்த தப்புகளுக்கு இதுவரை நடந்த இவர் ஆட்சிக்கு வந்த மாதிரி தொடர்ந்து கொலைகள், தொடர்ந்து கொள்ளைகள், கஞ்சா கடத்தது யாருன்னா திமுக காரன், மெத்தமெட்டின் கடத்தது யாருன்னா திமுக காரன், சட்டவிரோத செயல்கள் அதிகமாக செஞ்சது யாருன்னா திமுக காரன், பஸ்ஸை யாரா உடச்சா கையில் திமுக கடி பிடிச்சி உடைக்கிறான், போலீஸ்காரன் மணல் தடுக்க கனிம வளத்தை தடுக்க வந்தவனை போலீஸ்காரனை வண்டியில் வச்சு கொண்டு போகிறானுங்க. என்னடா போலீஸ் கொண்டு எவ்வளோ தைரியமா எப்படிடா கொண்டு போகிறான்னு பார்த்தா பின்னாடி திமுக கொடி வரைஞ்சிருக்குது. அப்போ இவ்வளோ சமூக விரோத செயல்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ட்டு மக்கள் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் இதை எடுத்து நீ வந்து கலெக்டரை பலி கொடுக்கறதுக்கு, மாவட்ட ஆட்சியர் பலி கொடுக்கறதுக்கு பதிலாக, மாவட்ட கண்காணிப்பாளர் பலி கொடுக்கறதுக்கு பதிலாக, அங்குள்ள இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ மாற்றுறதுக்கு பதிலாக நீ வெளியே போயிரு, வேறு யாரும் வந்து ஆட்சி நடத்தட்டும். இல்லை நீயா வெளியே போனால் கொஞ்சம் மான மரியாதை மிஞ்சும். இல்லை இந்த தேர்தல் வரும்போது டெபாசிட் வாங்காமல் போக போகிறாங்க.